ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Chennai vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி இன்றைக்கி மீன் வாங்கியிருந்தோம். சீலா மீன் நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா எறா தொக்கு வச்சாச்சு. இந்த எறா தொக்கும் சிக்கன் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த எறா தொக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், சில்லி பவுடர், உப்பு எல்லாம் போட்டு பெரட்டி வச்சாச்சு. மீனும் அதே மாதிரி உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர் எல்லாம் போட்டு பெரட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறமா சீரக சம்பா பிரியாணி நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அதுவும் செம்ம டேஸ்ட்டுங்க. சசக்கல்லா ஹைர் அவங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. சீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டோம். மட்டன் சீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டாச்சு. அது அப்புறம் நான் வீட்டுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். சீலா மீன் இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு இன்றைக்கி. அது இன்றைக்கி தான் நான் சீலா மீன் வறுவலும் குழம்பும் வச்சாச்சு. மண் சட்டியில் நம்ம குழம்பு வச்சாச்சு. பாருங்கள், சட்டி ஆஃப் பண்ண அப்புறமும் மண் பானை வந்து இந்த கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூடு இருக்குது பாருங்களேன் மண் பானையில். வெண்டைக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி மக்களே, சென்னை விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Bye.